ஆரம்பிங்க ஆரம்பிங்கம்மா. அம்மா சலாம் சொல்லுங்க.
கண்ணியத்திற்குரிய ஹஜ்ரத்மார்கள் மற்றும் உஸ்தாத்மார்களுக்கும் மரியாதைக்குரிய பெற்றோர்மார்களுக்கும் பேரன்பிற்குரிய மாணவ மாணவிகளுக்கும் எங்களது சலாமை எத்தி வைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதனின் குணம் அவனது ஆடையில் பிரதிபலிக்கும் என்பது நபிமொழி. ஆனால் இன்று நாம் வாழும் காலகட்டமோ நபிமொழிகளை கடந்து நவநாகரீகத்தின் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாகரீகம் எனும் பெயரில் எல்லைகளை மீறி அனாச்சாரங்களின் பக்கம் ஈர்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நாகரீக சீரழிவில் இஸ்லாமிய சமுதாயமும் சிக்கியிருப்பது நாம் மறுக்க முடியாத உண்மையாகும். இதில் ஆடை நாகரிகம் என்பது மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். ஆம், எவ்வாறு ஆடை அணிய வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் கற்றுத் தந்துள்ளது. அதிலும் பெண்களாகிய நமக்கு தனி வரைமுறைகளை கற்றுத் தந்துள்ளது. எத்தகைய ஆடையை அணியலாம், எப்படிப்பட்ட ஆடையை அணியக்கூடாது, ஆடை விஷயத்தில் சரியது தவறியது என்பது போன்ற ஆடைகளை பற்றியும், ஃபர்தாவுடைய விஷயத்தில் சரியது தவறியது, அசலான ஃபர்தா எது, ஃபர்தாவின் நோக்கம் என்ன, ஃபர்தாவுடைய ஒழுங்குமுறையாது, எத்தகைய ஃபர்தாவை அணியக்கூடாது என்பதை போன்ற ஃபர்தாக்களை பற்றியும் நமக்கு சிறந்த முறையில் போதித்துள்ள மார்க்கம் இது. ஆனால் இன்று நமது பெண்களும் பெண் பிள்ளைகளும் ஆடை மற்றும் ஃபர்தாவுடைய விஷயத்தில் கவனக்குறைவுடன் இருப்பது எப்படிப்பட்ட கைசேதத்தை ஏற்படுத்தும் என்பதை அறியாதவர்களாகவே இருக்கின்றனர். இப்படிப்பட்ட அறியாமையிலிருந்து விழிப்புணர்வு பெறவே இன்று நாம் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். ஆடை மற்றும் ஃபர்தாவின் ஒழுங்குமுறைகளில் சிலவற்றை இங்கு காண்போம். முதலாவதாக பெண்கள் எந்த ஆடையை அணியக்கூடாது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், இரு பிரிவினர் நரகவாசிகள் ஆவர். அவற்றை நானும் கண்டதில்லை. அவற்றில் ஒரு சாரார் மாட்டின் வாலை போன்ற சாட்டை வைத்திருப்பர், அவற்றை கொண்டு மக்களை அடிப்பர். மறுசாரார் உடை அணிந்த நிலையில் நிர்வாணமாக இருக்கும் பெண்களாவர். அவர்களின் தலைமுடிகள் ஆடிய செய்யும் திமிழ்களை போன்று காணப்படும். இத்தகையவர்கள் சுவனம் நுழைய மாட்டார்கள், அவற்றின் வாடையை கூட நுகர மாட்டார்கள். நவுது பில்லா. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள் என்பதில் நான்கு வகை பிரிவினரை பற்றி கூறப்பட்டுள்ளது. அவையாவன: மெல்லிய ஆடை அணிபவர்கள், இறுக்கமான ஆடை அணிபவர்கள், அரைகுறை ஆடை அணிபவர்கள், ஸ்கின் கலர் தோல் நிறத்தில் ஆடை அணிபவர்கள். முதலாவதாக மெல்லிய ஆடை அணியக்கூடிய பெண்கள். மெல்லிய ஆடை அணியக்கூடிய பெண்கள் தமது உடலின் அழகையும் கவர்ச்சியையும் வெளிக்காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றனர். மெல்லிய ஆடை அணிவதால் நமது உடலை காண்பவருக்கு தெளிவாக தெரியக்கூடியதாக இருக்கும். எனவே இதிலிருந்து முற்றிலும் தவிர்ந்திருக்க வேண்டும். நமது உடலை மறைக்கும்படி கனமான ஆடை அணிவதில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமாகும். இத்தகைய ஆடை அணியும் பெண்களும் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பவர்கள்தான். இரண்டாவதாக இறுக்கமான ஆடை அணியும் பெண்கள். பெண்களின் ஆடை இறுக்கமானதாகவும் உடலை ஒட்டியதாகவும் இருக்கக்கூடாது. மாறாக தளர்வாக, தாராளமாக, பெரியதாக இருக்க வேண்டும். இறுக்கமான ஆடை அணிவதால் அதன் உடலமைப்பையும் அதன் வடிவத்தையும் வெளிக்காட்டக்கூடியதாக இருக்கும். மேற்கூறிய ஹதீஸின் படி இப்படிப்பட்ட ஆடை அணியும் பெண்களும் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பவர்கள்தான். மூன்றாவதாக அரைகுறை ஆடை அணியும் பெண்கள். சில பெண்கள் தமது கைகளின் முழு கைகளையும் வெளிக்காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றனர். இன்னும் சிலர் இடுப்பு தெரியும்படியும் இன்னும் கழுத்து, முதுகு போன்ற மறைக்கப்பட வேண்டிய அனைத்து உறுப்புகளையும் காட்சியளிக்கும்படியாக பொது இடங்களில் காட்சியளிக்கின்றனர். இப்படிப்பட்ட ஆடை அணியும் பெண்களும் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பவர்கள்தான். நான்காவதாக ஸ்கின் கலர் ஆடை அணியும் பெண்கள். தற்கால பெண்கள் மனித மனித உடலின் நிறத்திலேயே இருக்கும் லெகின்ஸ் என்று கூறப்படும் ஆடையை அணிகின்றனர். இது இறுக்கமான ஆடையாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆடை அணிந்திருக்கும் பெண்களை பார்த்தால் இவர்கள் ஆடை அணிந்திருக்கிறாரா இல்லையா என்ற குழப்பத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆடை அணியும் பெண்களும் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பவர்கள்தான். எனவே இதிலிருந்து நாம் முற்றிலும் தவிர்ந்திருக்க வேண்டும். இந்நான்கு வகை ஆடை அணியும் பெண்களும் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பவர்கள்தான். இவ்விடத்தில் நாம் நபிகளாரின் அருள்மொழியை நினைவு கூற வேண்டும். இது மாபெரும் எச்சரிக்கை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இனி அணிய தடுக்கப்பட்ட மெல்லிய ஆடை, இறுக்கமான ஆடை, அரைகுறை ஆடை, ஸ்கின் கலர் ஆடை, இந்நான்கு வகை ஆடைகள் மட்டுமல்லாமல் இன்னும் அணிய தடுக்கப்பட்ட ஆடைகளை பற்றி காண்போம்.
ஆண்களை போன்ற ஆடை அணியும் பெண்கள். பெண்களின் ஆடை ஆண்களின் ஆடைக்கு ஒத்ததாக இருத்தல் கூடாது என்பதும் ஒரு நிபந்தனையாகும். ஆண்களை போன்ற ஆடை அணியும் பெண்களையும் பெண்களை போன்ற ஆடை அணியும் ஆண்களையும் நம்மை சார்ந்தவரல்ல என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். மேலும் இப்னு மாஜா என்ற நூலில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்குரிய ஆடை அணியும் ஆண்களையும் ஆண்களுக்குரிய ஆடை அணியும் பெண்களையும் சபித்துள்ளார்கள் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கருணையை உருவான காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படிப்பட்ட ஆடை அணியும் பெண்களை சபித்துள்ளார்கள் என்றால் இது முற்றிலும் தவறான ஆடை முறை என்பது நம்மால் விளங்க முடியும் அல்லவா? அதனால் இப்படிப்பட்ட ஆடை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். அடுத்ததாக உருவப்படம் உள்ள ஆடை. இன்றைய காலகட்டத்தில் இவ்வகை ஆடைகளை வரவு சற்று அதிகமாக காணப்படுகிறது. விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், ஏன் இன்னும் மனிதர்களின் உருவங்களால் ஆன ஆடைகள் கூட ஜவுளி கடையில் குவிந்தி உள்ளனர். இன்னும் பெண்களின் நகைகளுக்கு கூட இது போன்ற உருவங்களை செதுக்கி அதை விற்பனையும் செய்கிறார்கள். எந்த வீட்டில் உருவப்படமும் நாய்களும் இருக்குமோ அந்த வீட்டில் மலக்குகள் நுழைய மாட்டார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதை அணிவது மார்க்கத்தில் தடை செய்கிறது. இப்படிப்பட்ட ஆடை நாமே விலை கொடுத்து வாங்கி நம் வீட்டின் பரக்கத்தின்மைக்கு காரணமாக ஆகிவிடுகிறோம். ஆகையால் எப்படிப்பட்ட ஆடை அணிந்தால் நம்மளால் சுவனம் செல்ல முடியாதோ, நபியர்கள் சாபம் கிடைக்குமோ, மலக்குகள் நம் வீட்டில் நுழைய மாட்டார்களோ, அப்படிப்பட்ட ஆடையை நாமும் அணியக்கூடாது. நம் குழந்தைகளுக்கும் இப்படிப்பட்ட ஆடை அணியும் வைக்கக்கூடாது. அடுத்ததாக வருவாய்க்கு தகுந்த ஆடை. வருவாய்க்கு தகுந்த ஆடை என்பது ஒருவரின் சம்பாத்தியத்தை பொறுத்ததாகும். அதிகமான வருவாய் பெறக்கூடியவர்கள் அவர்களது வருவாய்க்கும் மார்க்கம் அனுமதித்த முறையில் ஆடை அணிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறைந்த வருவாய் பெறக்கூடியவர்கள் அவர்களது வருவாய்க்கும் மார்க்கத்திற்கும் உட்பட்ட முறையில் ஆடை எடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் குறைந்த வருவாய் பெறக்கூடியவர்கள் கடன் பெற்று அதன் மூலம் விலை உயர்ந்த ஆடை எடுக்க அனுமதிக்கப்படவில்லை. நாம் கடன் பெற்று கஷ்டத்திற்குள்ளாவதை இஸ்லாம் தடை செய்கிறது. அடுத்ததாக நம் அணியும் ஆடை நோக்கம் என்ன, அதை நாம் விளங்க வேண்டும். பெருமைக்காகவோ பகடுக்காகவோ நாம் ஆடை அணியக்கூடாது. நான் என் முழு உடலை மறைக்குவதற்கு நான் இந்த ஆடை அணிகிறேன் என்ற நோக்கத்தில் தான் இருக்க வேண்டுமே தவிர பிறகு புகழ்ச்சிக்காண்டி நாம் எந்த விதமான ஆடையும் அணியக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துன் நிசாவில் கொடுக்கிறான், இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கான முக்தாலன் ஃபஹூரா. நிச்சயமாக அல்லாஹ் கர்வமுடையவராக வீண் பெருமை பெறக்கூடியவர்களை நேசிப்பதில்லை. ஆகையால் அல்லாஹ்வின் நேசத்திற்குரிய ஆளாக ஆக வேண்டும் ஏனெனில் பெருமைக்காக நாம் எந்த விதமான ஆடையும் அணியக்கூடாது. இதுவரை நாம் எப்படிப்பட்ட ஆடை அணியக்கூடாது என்று பார்த்தோம். இனி எப்படிப்பட்ட ஆடை அணியணும் என்று பார்ப்போம். சரியான ஆடை. சரியான ஆடை என்பது முழு உடலை மறைக்க வேண்டியதாக இருக்க வேண்டும், கனமானதாக இருக்க வேண்டும், லூசானதாக இருக்க வேண்டும், வருவாய்க்கு தகுந்தபடியான ஆடையா ஆடையாக இருக்க வேண்டும். எளிமையான ஆடையாக இருந்தாலும் சரி, விலை உயர்ந்த ஆடையாக இருந்தாலும் சரி, அந்த ஆடையிலிருந்து நாம் பணிவை வெளிப்படுத்த வேண்டும். நாம் அணியும் ஆடை நமது குணங்களை வெளிப்படுத்தக்கூடியதாக உள்ளது. ஆகையால் நாம் அணியும் ஆடை சுத்தமானதாகவும் தூய்மையானதாகவும் இருக்க வேண்டும். நாம் அணியும் ஆடை மாற்று மதங்களுக்குரிய ஆடையாக இருக்கக்கூடாது. ஆக நாம் அணியும் ஆடை ஹலாலான வருவாய்க்கு தகுந்தபடியான ஆடையாக இருக்க வேண்டும். இத்தனை சட்டங்களுக்கு பிறகுதான் நமது ஆடை சரியான ஆடையாக ஆகிவிடும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட ஆடை என்றால் நம்மளை விரும்புகிறானோ அப்படிப்பட்ட ஆடை நாம் அணிந்து மறுமை நாளில் நல்லோர்களின் கூட்டத்தில் எழுப்பி நம்மளை சுவனத்தின் ஆடை அணியச் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்நிகழ்வின் முக்கிய அம்சத்தை காட்ட கடமைப்பட்டுள்ளோம். நமக்கு முன்னிருக்கும் இந்த திரை விலக விலக இவர்கள் இருவரில் யார் அழகாக இருக்கிறார் என்பதை கவனித்துக் கொண்டே வாருங்கள். பின்புறமாக இடுப்பு வரை திரை உயர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்விருவரில் யார் அழகாக இருக்கிறார் என உங்களால் கணிக்க முடிகிறதா? இப்பொழுது இடு இப்பொழுது முதுகு வரை திரை உயர்த்தப்பட்டு விட்டது. இப்பொழுது இவ்விருவரில் யார் அழகாக இருக்கிறார் என்பதை உங்களால் கணிக்க முடிகிறதா? தற்பொழுது தலைக்கு மேல் திரை உயர்த்தப்பட்டு விட்டது. இப்பொழுது இவ்விருவரில் யார் அழகானவர் என உங்களால் யூகிக்க முடிகிறதா? இனி திரை முழுவதுமாக மூடப்பட்டு முன்பக்கத்திலிருந்து உயர்த்தப்படும். அப்பொழுது இவ்விருவரில் யார் அழகானவர் என உங்களால் கணிக்க முடிகிறதா என்பதை பார்ப்போம். முட்டுக்கால்கள் வரை திரை உயர்த்தப்பட்டு விட்டது. இப்பொழுது இவ்விருவரில் யார் அழகானவர் என உங்களால் கணிக்க முடிகிறதா? அடுத்ததாக இடுப்பு வரை திரை உயர்த்தப்பட்டுள்ளது. இப்பொழுது இவ்விருவரில் யார் அழகானவர் என உங்களால் யூகிக்க முடிகிறதா? தற்பொழுது கழுத்து வரை திரை உயர்த்தப்பட்டு விட்டது. இப்பொழுது இவ்விருவரில் யார் அழகானவர் என உங்களால் உறுதி செய்ய முடிகிறதா? இப்பொழுது முழு திரையும் விலகி முழு முகமும் தெரிகின்றது. இதனை வைத்து நீங்களே கணித்துக் கொள்ளலாம். இவ் இவ்விருவரில் யார் அழகானவர் என இப்பொழுது உங்களுக்கே தெரியும். இதன் மூலம் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள இயலும். அழகு என்பது நமது ஆடையிலோ அலங்காரங்களிலோ அணிகலன்களிலோ இல்லை, மாறாக நமது முகத்தில் தான் அழகு இருக்கின்றது. அந்த அழகை மேலும் மெருகூட்டி காட்டும் வேலையை தான் இந்த ஆடையும் அணிகலன்களும் செய்கின்றன. இப்பொழுது விஷயத்திற்கு வரலாம். அல்லாஹு தஆலா சூரா அந்நூரில் பெண்களை பார்த்து கூறி கூறுகிறான், وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا. இன்னும் முஃமினான பெண்களுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்கள் வெட்கத்தலங்களை பேணி காத்து கொள்ள வேண்டும், தங்கள் அழகு அலங்காரங்களை அதினின்று சாதாரணமாக வெளியில் தெரியக்கூடியதை தவிர வேறு எதையும் வெளிக்காட்டலாகாது. இந்த சூறாவில் அல்லாஹு தஆலா ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டு கூறுகிறான். அதாவது பெண்கள் தங்கள் அழகு அலங்காரங்களை வெளிக்காட்டக்கூடாது என கட்டளையிட்டு இருக்கிறான். நாம் உடுத்தும் ஆடை அலங்காரத்தை சார்ந்தது, ஆனால் நமது முகமோ அழகை சார்ந்தது. அல்லாஹு தஆலா அழகை கட்டாயம் மறைக்க சொல்லி இருக்கிறான். ஆகவே நம் நமது முகத்தையும் கட்டாயம் மறைக்க வேண்டும். ஏனெனில் இது இறை கட்டளையாகும்.
ஏனெனில் இது இறை கட்டளையாகும். நமது நமது ஆடைகள், அலங்காரங்கள் மற்றும் முகத்தையும் முழுமையாக மறைத்தால் மட்டும்தான் அது முழுமையான ஃபர்தாவாகும். ஆனால் இன்று நாம் அணியும் ஃபர்தாவின் நிலை என்ன? எவ்வகையில் ஃபர்தா அணிகிறோம் என சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தஆலா பெண்களுக்கு வழங்கியுள்ள இந்த ஃபர்தா தான் பெண் இனத்திற்கு கண்ணியத்தையும் பாதுகாப்பையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு அல்லாஹ் கட்டளையிட்டபடிதான் நாம் ஃபர்தா அணிகிறோமா? கண்ணியமான ஃபர்தா முறையை தான் இன்று நாம் பின்பற்றுகிறோமா? சற்று சிந்தனை செய்து பாருங்கள். நம்மில் பல பெண்களுக்கு ஃபர்தா என்றால் என்ன என்பதே தெரியவில்லை என்பது கை சேதத்திற்குரிய விஷயமாகும். இப்படிப்பட்ட அறியாமையிலிருந்து இன்று நாம் விடுபட அல்லாஹ் உதவி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் எப்படிப்பட்ட ஃபர்தாக்களை அணியக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். மெல்லிய இறுக்கமான ஃபர்தாக்களை அணியக்கூடாது. தலையில் அணியும் ஷால் மூலம் தலைமுடி வெளியில் தெரியக்கூடாது அல்லது தலையை மட்டும் மறைக்கும்படியான ஷால்களை அணியக்கூடாது. மெல்லிய இறுக்கமான ஷால்களை அணியக்கூடாது. முதலாவதாக மெல்லிய ஃபர்தா. நாம் ஃபர்தா அணிவதன் நோக்கம் நமது அழகு அலங்காரங்களை மறைப்பதே ஆகும். ஆனால் இது போன்ற மெல்லிய ஃபர்தாக்களால் நமது அழகும் அலங்காரமும் அந்நியர்களுக்கு வெளிப்படையாக தெரியக்கூடியதாகி விடுகிறது. ஆகவே நம் நமது நம் நமது மெல்லிய ஃபர்தாக்களை விட்டு விட்டு கனமான ஃபர்தாவுக்கு மாற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவதாக இறுக்கமான ஃபர்தா. முன்னர் சொன்னது போலவே நாம் ஃபர்தா அணிவதன் நோக்கம் அழ நமது அழகை மறைப்பதே ஆகும். ஆனால் நம் இறுக்கமான ஃபர்தா அணிவதால் நமது உடலின் வடிவத்தை அது அப்படியே வெளிக்காட்டிவிடும். நமது ஃபர்தா தாராளமாக காற்றோட்டமாக இருக்க வேண்டும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு பரிசாக கிடைத்த ஒரு எகிப்திய ஆடையை உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்தார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை தனது மனைவிக்கு அணிய கொடுத்து விட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை நீர் அணியவில்லையா என கேட்ட பொழுது அதனை தனது மனைவிக்கு கொடுத்து விட்டதாக கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை அவர் அணியும் பொழுது அதனுள்ளே ஒரு ஆடை அணியும்படி கூறும், ஏனெனில் அது அவரது உடலின் கட்டமைப்பை வெளிக்காட்டி விடுமோ என நான் அஞ்சுகிறேன் என்றார்கள். ஆகையால் நாமும் இறுக்கமான ஃபர்தாக்களை அணியக்கூடாது. மூன்றாவதாக அலங்கார ஃபர்தா. இன்றைய காலகட்டத்தில் விற்கப்படும் இன்னும் வாங்கப்படும் ஃபர்தாவின் நிலை நிலை ஃபர்தாவி ஃபர்தா என்ற சொல்லையே மாற்றிவிடுகிறது. ஃபர்தா என்றால் இப்படியா என இருக்கும் என நினைக்கும் அளவிற்கு மாறிவிட்டது. கலர் கலர் கற்கள் பதியப்பட்டு விதவித டிசைன்கள் உருவாக்கப்பட்டு இது ஃபர்தாவா இல்ல ஆடம்பர ஆடையா என சந்தேகிக்கும் அளவிற்கு மாறிவிட்டது.
இன்னும் சொல்ல போனால் ஃபர்தாக்களில் உருவப்படங்கள் வந்துவிட்டனர். நாம் ஃபர்தா அணிவதன் நோக்கம் நமது அழகு அலங்காரங்களை மறைப்பதே ஆகும். ஆனால் நாம் ஃபர்தா அணிவதன் விதமோ அதன் அலங்காரங்களை மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் இப்படிப்பட்ட ஃபர்தாக்களை அணியவே கூடாது.
முறையற்ற ஃபர்தா. தற்போது நாம் தலையில் அணியும் ஷாலின் விதங்களை பற்றி காணப்போகிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான், பெண்கள் முந்தானைகளால் தங்கள் மார்புகளை மறைத்துக் கொள்ளட்டும். ஆனால் இன்று நமது ஃபர்தாவின் நிலை தலையை மட்டும் மறைத்தபடி மற்ற பாகங்களை திறந்த நிலையில் விட்டு விடுகிறோம். இது சரியான முறை அன்று. நாம் அணியும் துப்பட்டா இடுப்பு வரை நீளமானதாக இருக்க வேண்டும். ஷால் அணியும் விதங்களின் இன்னொரு வகை இது. தலையிலும் கழுத்திலும் ஷால் இருக்கும், ஆனால் நெஞ்சிலும் தோல் புஜங்களின் மீதும் ஷால் இருக்காது. இவ்வாறு நமது நெஞ்சில் ஓரங்கள் தெரியும்படி ஷால் அணிவது குற்றமாகும். மற்றொரு வகை, தலையில் போடப்பட்ட ஷால் நழுவி நழுவி கழுத்திற்கு வந்துவிடும், தலை திறந்த நிலையில் ஆகிவிடும். பெண்கள் முடியை கண்டால் மலக்குகள் வெட்கப்பட்டு அவ்விடத்திலிருந்து சென்று விடுவார்கள். அவ்விடத்தில் கவலைகளும் கஷ்டமும் தான் உருவாகும். அது மட்டுமின்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்நிய ஆண்களுக்கு தனது கூந்தலை காட்டி திரிந்தவள் நரகில் வேதனை செய்யப்படுவாள் என்று கூறுகிறார்கள். நவுதுபில்லா. ஆனால் நாம் அதனை மிக லேசான முறையில் செய்து வருகிறோம். இதிலே இன்னொரு வகை, மெல்லிய ஷால்கள் அவற்றை அணிந்து பயனில்லை. திறந்த நிலையில் உள்ள தலையை போன்றுதான் முழு தலையையும் வெளிப்படுத்தி காட்டும். தற்போது எது சரியான முறை என்பதை தெரிந்து கொள்வோம். தலை தலையிலும் நெஞ்சிலும் தோல் புஜங்கள் மீதும் முழுமையாக மறைத்தபடி இருக்கக்கூடிய ஷால் அமைப்பே சரியான ஷால் அமைப்பாகும். இப்படி அணியும்படிதான் இஸ்லாமும் நமக்கு போதிக்கிறது. நாமும் இன்ஷா அல்லாஹ் இனி சரியான முறையில் ஆடையும் ஃபர்தாவும் பேணுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக சரியான ஃபர்தா. நாம் அணியும் ஃபர்தா முன்னர் சொல்லப்பட்டது போல இறுக்கமானதாகவும் மெல்லியதாகவும் ஆடம்பரமானதாகவும் இருக்க இருத்தல் கூடாது. மாறாக இஸ்லாத்தின் வரம்புகளுக்கு உட்பட்டபடி லூசானதாகவும் கனமானதாகவும் அலங்காரங்கள் அற்றியதாக நேர்த்தியான முறையில் அணிய வேண்டும். நாம் அறிந்த ஃபர்தா என்பது அணிந்திருக்கும் ஆடையின் மீது ஒரு அங்கியே தலையை மறைப்பதுதான், தலையை மறைத்து கொள்வது என்பதை மட்டுமென நினைக்கிறீர்களா? ஆனால் இஸ்லாம் கூறும் ஃபர்தா என்பதில் நாம் பேண வேண்டிய விஷயங்கள் என்பது நம் ஆடையின் ஃபர்தாவை பேண வேண்டும், நம் பார்வையின் ஃபர்தாவை பேண வேண்டும், நம் பேச்சில் ஃபர்தாவை பேண வேண்டும், நம் எண்ணத்தில் ஃபர்தாவை பேண வேண்டும். நாம் இதுவரை ஃபர்தா என்பது ஆடையின் எவ்வாறு கடைபிடிக்கும் என்று பார்த்தோம். அடுத்ததாக நம் பார்வையின் ஃபர்தாவை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்று பார்க்க போகிறோம். என்ன பார்வையின் ஃபர்தாவா, அது எவ்வாறு என்று ஆச்சரியப்படுகிறீர்களா? ஆம், நம் பார்வையின் ஃபர்தாவை கடைபிடிக்க வேண்டும்.
அந்நிய ஆண்களுக்கு தன் அந்நிய ஆண்களின் அந்நிய ஆண்கள் பார்வையை விட்டு நமது பார்வையை பாதுகாக்க வேண்டும். புர்கா மற்றும் நோஸ்பீஸ் என்று உடலை பிறரது கண்களிலிருந்து பாதுகாப்பது போல நமது பார்வையும் அலைய விடாமல் பேணி காக்க வேண்டும். நரகில் சில பெண்கள் குருடாகவும் செவிடாகவும் ஊமையாகவும் இருப்பார்கள். காரணம் அந்நிய ஆண்களின் பார்த்து திரிந்ததின் காரணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியாரின் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா, மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவ்விருவருடன் உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது கண் தெரியாத அப்துல்லா இப்னு உம்மு மக்தூப் வந்தார்கள். நபி உடனே நபி அவர்கள் அவ்விருவரையும் உள்ளே செல்லும்படி கூறினார்கள். அதற்கு அவ்விருவரும் அவருக்கு தான் கண் தெரியாத, எங்களை பார்க்கவும் தெரிந்து கொள்ள முடியாத யா ரசூலல்லாஹ் என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், நீங்க இருவரும் குருடர்களா? இல்லை அல்லவா? நீங்க அவரை பார்க்க மாட்டீர்களா என்று திருப்பி கேட்டதும் உள்ளே சென்று மறைந்து கொண்டார்கள். நாம புர்கா மற்றும் நோஸ்பீஸ் என்று முகம் முழுவதையும் மறைத்து வெளியே செல்கிறோம். இந்நிலையில் வெளியே செல்லும் போது புர்கா இந்நிலையில் வெளியே செல்லும் போது நம் பார்வையை அலைய விடுகிறோம், பல ஆண்களை பார்க்கின்றோம். இந்நிலை இந்நிலையில் புர்கா மற்றும் நோஸ்பீஸ் என்று நம் நம் பார்வையின் பர்தாவை பேணாததால் இதுவும் முழுமையாக பர்தா ஆக முடியாது. ஆகையால் நம் அந்நிய ஆண்களை பார்ப்பதை விட்டு தவிர்க்க வேண்டும். நம் பார்வையை தாழ்த்தி கண்களின் பர்தாவை கடைபிடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
அடுத்ததாக பேச்சில் ஃபர்தா. நாம் புர்கா நோஸ்பீஸ் அனைத்தையும் அணிந்து முழு ஃபர்தாவிற்கு எடுத்துக்காட்டு போல வெளியில் செல்கிறோம். ஆனால் நாம் கூடும் விசேஷங்களிலும் பொது இடங்களிலும் அலுவலகங்களிலும் அந்நிய ஆண்களுடன் சகஜமாக உரையாடி கொண்டிருக்கிறோம். இது எப்படி முழுமையான ஃபர்தாவாக முடியும்? அந்நிய ஆண்களிடம் பேச நாம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோமா என்ன? அனுமதி அளிக்கப்படாத ஒரு விஷயத்தை நாம் எவ்வாறு துணிவுடன் செய்யலாம்? அல்லாஹ் தஆலா சூரா அஹ்ஸாபிலே கூறியுள்ளான், وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ ذَلِكُمْ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ. நபியின் மனைவியிடம் நீங்கள் ஏதாவது கேட்க வேண்டும் என்றால் திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்கள். உங்களது அவர்களது உள்ளங்களின் தூய்மைக்கு இதுவே ஏற்ற முறையாகும். இதிலிருந்து நாம் விளங்க வேண்டியது என்னவென்றால், அவசிய தேவையின் காரணம் இருந்தால் மட்டுமே பேச வேண்டும், அதுவும் திரைக்கு பின்னால் இருந்துதான். ஆகவே எந்தவித தேவையின்றி அந்நிய ஆண்களிடம் பேசுவதோ தனிமையில் இருப்பதோ கூடாது. அந்நிய ஆண்களிடம் மெல்லிய குரலிலும் குழைந்தும் பேசக்கூடாது. நாம் புர்கா நோஸ்பீஸ் என உடல் முழுவதையும் மறைத்து விட்டு வெளியில் செல்கிறோம். ஆனால் அந்நிய ஆண்களிடம் பேசிவிடுகிறோம் என்றால் இதுவும் முழுமையான ஃபர்தாவாக முடியாது. எனவே இது முற்றிலும் தடுக்கப்பட்ட ஒன்று என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். அடுத்ததாக எண்ணத்தில் ஃபர்தா.
வாவ், அவன் அழகா இருக்கான்ல.
அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
அந்நிய ஆண்களை பார்ப்பது, அவர்களிடம் பேசுவது மட்டுமல்ல, அவர்களை பற்றி எண்ணுவதும் நினைப்பதும் ஹராமாகும். இன்றைய கால பெண்கள் ஹராமான சினிமாக்களை பார்த்து அதில் வரும் ஆண்களையும் ஹீரோக்களையும் தனது மனதால் ரசிக்கவும் செய்கின்றார்கள். இதுவும் ஹராமாகும். பிற அந்நிய ஆண்களை பார்த்து ஆசைப்படுவதும் தடுக்கப்பட்ட ஒன்றாகும். நமது எண்ணங்கள் நமது செயல்களில் பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். நாம் தவறான எண்ணங்கள் உடையவராக இருந்தால் நமது குணங்களும் தவறான விதத்தில் மாறிவிடும். பிற ஆடவர்களை கண்டு இவர் அழகாக இருக்கிறாரே என்று எண்ணுவதும் அவரது ஆடை அழகாக இருக்கிறதே என்று எண்ணுவதும் ஹராமாகும். அந்நிய ஆண்களையோ அந்நிய பெண்களையோ பார்ப்பது கண்களின் விபச்சாரமாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். என்றால் நாம் அவர்களை பற்றி எண்ணுவது எப்படிப்பட்ட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என நாம் சிந்திக்க வேண்டும். நாம் நமது நஃப்ஸை கட்டுப்படுத்தி நமது எண்ணங்களை பாதுகாக்க வேண்டும். நாம் புர்கா நோஸ்பிஸ் என உடல் முழுவதையும் மறைத்துவிட்டு வெளியில் செல்கிறோம். ஆனால் வெளியில் செல்லும் போது நமது எண்ணங்களை அலைய விடுகிறோம். இதுவும் முழுமையான ஃபர்தாவாக முடியாது. எனவே நாம் நமது சிந்தனைகளிலும் ஃபர்தாவை கடைபிடிக்க வேண்டும். நமது ஃபர்தா முறை ஆடையோடு மட்டுமல்லாமல் பார்வையிலும் பேச்சிலும் எண்ணத்திலும் வெளிப்பட வேண்டும். அல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான். வெட்கம் ஈமானின் ஒரு பகுதி என்பதை உணர்ந்து நாணத்துடன் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு விசேஷ ஒழுக்க பண்புண்டு. இஸ்லாத்திற்குரிய விசேஷ ஒழுக்க பண்பு வெட்கமாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். வெட்கமும் ஈமானும் ஒன்றோடொன்று இணைந்தவை, பின்னி பிணைந்தவை. அவற்றில் ஒன்றை எடுத்துவிட்டால் மற்றதும் எடுபட்டுவிடும் என்று ஹதீஸும் குறிப்பிடத்தக்கது. இந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்த வெட்க உணர்வு பெண்களிடம் அதிகம் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் ஆடை மற்றும் ஃபர்தாவின் ஒழுங்குமுறையில் முழுமையாக கடைபிடித்தால் நாம் ஈமானும் நம்முடன் இருக்கும். ஆனால் நாம் ஆடை மற்றும் ஃபர்தாவின் ஒழுங்குமுறைகளில் கவனக்குறைவுடன் இருந்தால் நமது ஈமானும் பலகீனமாகிவிடும். நஊது பில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் நாம் ஆடை மற்றும் ஃபர்தாவின் ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போம். தீன் போற்றும் உத்தம இஸ்லாமிய பெண்களாக திகழ்வோம். சிறு பிள்ளைதானே என நமது பெண் குழந்தைகளுக்கு ஒழுங்கற்ற நெறியற்ற ஆடைகளை அணியச் செய்யாதீர்கள். அவர்களுக்கு ஆரம்பம் முதலே ஆடை மற்றும் ஃபர்தாவின் ஒழுங்குமுறைகளை போதியுங்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பர். இந்த நிலையை நாம் நமது பிள்ளைகளுக்கு உருவாக்க வேண்டாம். மாணவ கண்மணிகளே, தாய்மார்களே, கட்டாயம் ஆடை மற்றும் ஃபர்தாவின் ஒழுங்குமுறைகளை கடைபிடியுங்கள். ஆண்களாகிய நீங்களும் ஆண்களுக்கான ஆடை ஒழுங்குமுறையை கடைபிடியுங்கள்.
மேலும் தங்கள் இல்ல பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் ஒழுக்கமான ஆடைகளையும் முறையான ஃபர்தாக்களையுமே வாங்கிக் கொடுங்கள். அவற்றையே அணியவும் ஆர்வப்படுத்துங்கள். நம்முடைய மாற்றங்களையும் நல்ல முயற்சிகளையும் அல்லாஹ் வெற்றியாக மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தின் முன்மாதிரி பெண்களாக நம் அனைவரையும் திகழச் செய்வானாக. மேலும் மவுத் வரையிலும் முழுமையான ஃபர்தாவை கடைபிடிக்க கூடியவராக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.